இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம எல்லாருமே உணவு சாப்பிட்ற உயிரினம் தான். இது ஒரு உணவு நம்மளுக்கு. இந்த உணவு எப்படி வரும்? மண்ணில் விதை போட்டு செடியாக முளைச்சி மரமாகி பூ பூத்து காய் காய்த்து வரும். ஆனால் இந்த உயிரினம் இயற்கைக்கு நம்ம எதிராக எதுவுமே செய்ய முடியாது. இயற்கையை மிஞ்சி ஒரு விஷயம் செய்யணும்னா அது இயற்கையால் தான் முடியுன்றதுக்கு இந்த கனி ஒரு எடுத்துக்காட்டு. இது பாருங்கள், விதை உள்ளேயே வளர்ந்துடுச்சு. இந்த பழம் பழம் இல்லை, செங்காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. அதுக்குள்ளே விதை முளைச்சி தயாராகிடுச்சு. இதை நம்ம மரத்துலேருந்து பறிக்கிறதுக்கு விட்டால், பறிக்காமல் விட்டுருந்தா மரத்துலேயே செடி முளைச்சி வந்திருக்கிற அதிசயம் நடந்திருக்கும். இது முன்னாடிலாம் நடந்திருக்கலாம், நம்ம பார்த்ததில்லை. இது பாருங்கள், இந்த விதையில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் செடியாகிருக்கு. இதை நம்மளால் இந்த செடிக்கு பழத்துக்குள்ளே இருக்கிற விதைக்கு மண் போட்டு கூட வளர வைக்க முடியாது. ஆனால் இது பாருங்கள், தன்னுடைய உடம்பையே மண்ணாக்கி மரமாக தயாராகிடுச்சு. இயற்கையால் ஒரு விஷயத்தை ஜெயிக்க முடியும்னா அது இயற்கையாலே தான் முடியும், நம்மளால் முடியாது. நன்றி, வணக்கம்.